ஓம் சாந்தி. பரமாத்மா தரிசனம் என்ற பெரிய தலைப்பில் சிறிய தலைப்பின் பற்றி பார்க்கலாம். தலைப்பு என்னவென்றால், தேவதைகள் மற்றும் மகரிஷிகளுக்கு கிடைக்காத பரமாத்மா யோகம் என்ற தலைப்பில் பார்ப்போம். பரமாத்மாவை தேடுவதில் அநேக மகரிஷிகள் முதலில் உள்ளனர். ஏனெனில் நான் எல்லா தேவதைகள் மற்றும் மகரிஷிகளுக்கும் அனைத்து விதத்திலும் முழுமையாக இருக்கிறேன். கீதையின் யோகேஸ்வர் பரமாத்மா கூறுவது கூறுவது என்னவென்றால், எந்த ஒரு மகரிஷியும் மகாகவியும் என்னை யதார்த்த ரூபத்தில் அறியவில்லை. உதாரணமாக, ராஜா கண்ணெதிரே உள்ள தேவதை என்ற ஆரியர்கள் மேற்கோளால் கவரப்பட்ட வால்மீகி மகரிஷி ரகுகுலத்தின் உத்தமரசரான ஸ்ரீ ராமச்சந்திரனை பரமாத்மாவினை போல் ராமாயணத்தில் உருவகம் செய்கிறார். ராமாயணம் ஒரு ஆதி மற்றும் அமரகாவியம். இதனை நம்புவோர் ராமனை பரமாத்மாவின் ஒரு அவதாரமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மனித அவதாரங்களை, அதாவது முதலில் கண்ணுக்கு புலனாகாமல் இருந்து பிறகு கண்ணுக்கு புலனாகக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீராமர் போல நான் ஜென்மம் எடுக்கிறேன் என்று கூறுவது விவேகமான சிந்தனை அல்ல என்று பரமாத்மாவே கீதை அத்தியாயம் ஏழு ஸ்லோகன் இருபத்தி நாலில் கூறுகிறார். நான் பரமாத்மா பிறப்பிறப்புக்கு அப்பாற்பட்டவன் என்பது கீதையில் தெளிவாக உள்ளது. மகரிஷி வியாசர் மீதும் ராஜா கண்ணெதிரே உள்ள தேவதை என்று ஆரியர்களின் மேற்கோளின் பிரபாவம் ஏற்பட்டதால் தான் அவரும் யதுகுல ராஜா ஸ்ரீ கிருஷ்ணன் அவரை பரமாத்மாவின் உருவத்தில் உருவகம் செய்திருக்கிறார். ஆனால் அனைத்து தர்மத்தை சேர்ந்தோருக்கும் சதா காலத்திற்கும் நன்மை அளிக்கும் ஒரு பரமாத்மா இருந்தே ஆக வேண்டும். அவர் யார்? அதனால்தான் பரமாத்மா கீதையில் கூறுகிறார், மகரிஷிகளும் எனது ஆதி சொரூபத்தை அறியவில்லை என்று. படைப்பவர் பிரம்மா என்பது அனைவர்களுக்கும் தெரியும். சாவித்ரி மற்றும் காயத்ரி என்ற இரண்டு மனைவிகள் கொண்ட இல்லற தேவதை அவர். ஆனால் இவரின் தந்தை விஷ்ணுவும் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியை மணந்த இல்லற தேவதையாக உள்ளாரெனில் இவர்கள் இருவரும் யோகேஸ்வர் பரமாத்மா ஆக முடியாது. நன்கு சிந்தனை செய்து பாருங்கள்.
என்று பரம பக்தர் மகாகவி காளிதாசர் கௌரி சங்கரை உலகின் தாய் தந்தை என கூறிவிட்டார். ஆனால் இந்த இல்லற தேவதைகள் உலகின் தாய் தந்தையாக எப்படி ஆக முடியும்? இது மற்ற தர்மங்களை சார்ந்திருப்பவருக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கலாம். அவத்தில் அமர்ந்துள்ள யோகி சங்கரருக்கும் மேலே ஒரு யோகேஸ்வரர் பரமாத்மா இருக்க வேண்டும் அல்லவா? அவர் யார்? எந்த ஒரு தேவதையானாலும் எனது முதன்மையை அறியவில்லை, அறிய முடியவில்லை என்றுதான் யோகேஸ்வரர் பரமாத்மாவே கூறுகிறார். தேவதையோ மகரிஷியோ அவர்கள் யோகிகள் மட்டுமே. இந்த அனைத்து யோகிகள் மகரிஷிகள் தேவதைகளுக்கும் மேலான ஒரு பரம்பொருள் இருக்கிறார். அவரே அனைத்து தர்மங்களை சார்ந்தோரும் எல்லோர் எல்லா காலத்திலும் எல்லாவற்றுக்கும் பூஜிக்கத்தக்க யோகேஸ்வர் அல்லது பரமாத்மாவார். பரமாத்மாவை யதார்த்தமாக அறியாத பக்தர்கள் சாத்வீகமான ரஜோகுணம் கொண்ட தமோமயமான பக்தியில் மூழ்கி உள்ளார்கள். இது கீதையின் அடுத்த ஸ்லோகனாகும். ஓம் சாந்தி.